ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகர் வெளிநாடு போகிறதுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கணும், வெளிநாடு போகிறதுக்கான ஜோதிட விதிகள் என்ன, அந்த விதிகள் இவருடைய ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்க சிஆர்பி மெத்தேடில் அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. முதல் பார்ட் கிரக தொடர்புகள் பற்றிய விதிகள். ரெண்டாவது பார்ட் என்னன்னா வெளிநாடு போகிறதுக்கான சிஆர்பி மெத்தடில் இருக்கிற ரூல்ஸ் என்ன. இப்போது சித்தர்கள் சொன்ன முறையில் இரண்டு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருந்தால் தொடர்பை ஏற்படுத்திக்குது. ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தின் வீட்டில் போய் அமர்ந்தால் தொடர்பை ஏற்படுத்திக்குது. ஒரு கிரகம் மற்றொரு நட்சத்திரத்தில் அமர்ந்தால் தொடர்பை ஏற்படுத்திக்குது. கிரகங்கள் சிறப்பு பார்வை மூலமாக தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். முதல் மெத்தேடு, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா என்ன? ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம் அப்படின்னு பேரு. வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பேரு. மூணாவது மெத்தேடு, வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். நாலாவது மெத்தேடு, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் ஒதுக்கியிருக்காங்க. அந்த 3 நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் இணையும். மேலும் அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் மட்டும் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். உதாரணத்திற்கு செவ்வாயோட நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். செவ்வாய்க்கு மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ மிருகசீரிஷத்தில் ஒரு கிரகமும் சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அவை இணைந்ததாக எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயம் மிருகசீரிஷத்தில் உள்ள கிரகத்தை சித்திரை நட்சத்திரத்திற்கு இடமாற்றி வைக்கலாம். அதே சமயம் அவிட்டம் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா நம்ம தானாக இந்த கிரகங்களை இடமாற்றி வைக்கக்கூடாது. இது போல மேலும் 2 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், எலாபரேட்டாக அதில் சொல்லியிருக்கேன், பாருங்க. இப்போ வெளிநாடு போன ஒரு ஜாதகருடைய உண்மையான ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது லக்னம் கடகம், துலாம்ல சனி இருக்கு, விருச்சிகத்துல குரு இருக்கு, தனுசுல கேது இருக்கு, மேசத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இருக்கு, ரிஷபத்துல சுக்கிரன், மாந்தி இருக்காங்க. 12ஆம் இடம் மிதுனம், இதுல ராகு இருக்கு. இப்போ சிஆர்பி மெத்தடில் ஒருத்தர் வெளிநாடு போகணும் அப்படின்னா சைடில் காட்டியிருக்கிற இந்த பாக்ஸில் 8 ரூல் சொல்லியிருக்கேன். இது சிஆர்பி மெத்தடில் புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த 8 விதிகளும் எந்த புத்தகத்திலையும் உங்களுக்கு இருக்காது என்பதை நான் முதலே சொல்லிக்கிறேன். இந்த 8 விதிகளும் அமைந்தால் மட்டுமே அந்த ஜாதகர் வெளிநாடு போனால் நீண்ட நாட்கள் தங்கியிருந்து பொருள் ஈட்டி இந்தியா திரும்புவார். இதுல முதல் 3 ரூல் மிகவும் அவசியம். 7வது ரூல் இல்லாத பட்சத்தில் வெளிநாடு போனால் 6 மாதம் ஒரு ஆண்டுக்குள் திரும்பி வந்துடுவாங்க. இப்போ முதல் விதி எப்படி இந்த ஜாதகத்துல பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். லக்னம் சந்திரன் தொடர்பு. இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கடக லக்னம். கடகம் என்பது சந்திரனுடைய வீடாக இருக்கிறதுனால லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 2, லக்னம் புதன் தொடர்பு. கடக லக்னத்திற்கு அதிபதி சந்திரன் மேசத்துல புதனோட சேர்ந்து இருக்காரு. இதை காட்டுறதுக்காகத்தான் கிரீன் கலர் சின்ன பாக்ஸ் போட்டு காட்டியிருக்கேன். ரூல் 3, 9 12 தொடர்பு. 9ஆம் வீட்டு அதிபதிக்கும் 12ஆம் வீட்டு அதிபதிக்கும் தொடர்பு அப்படின்னு எடுத்துக்கணும். இங்க கடக லக்னத்திற்கு 9ஆம் வீடு மீனம், இதன் அதிபதி குரு எங்க இருக்கு? விருச்சிகத்தில் இருக்கு. இந்த குரு கிரக பாதசாரத்துல பாருங்க, கேட்டை நட்சத்திரத்துல இருக்கு. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம், அதாவது கடக லக்னத்திற்கு 12ஆம் வீட்டு அதிபதியோட நட்சத்திரம். அந்த விதத்துல 9 12 தொடர்பா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 4, செவ்வாய் சூரியன் தொடர்பு.
கடக லக்னத்திற்கு 10ஆம் வீடு மேஷம். இங்க சூரியன் செவ்வாய் நேரடியாகவே இணைஞ்சிருக்காங்க. இதை காட்டுறதுக்காக தான் ரெட் கலர்ல சின்ன பாக்ஸ் போட்டிருக்கேன். ரூல் 5, செவ்வாய் சனி தொடர்பு. பாருங்க, கடக லக்னத்திற்கு 4ஆம் வீடு துலாம். இங்க இருக்கிற சனி 7ஆம் பார்வை மூலமாக மேசத்துல இருக்கிற செவ்வாயை பார்க்குது. அந்த செவ்வாய் 7ஆம் பார்வையாக சனியை பார்க்குது. அப்போ செவ்வாய் சனி தொடர்பு ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 6, குரு புதன் தொடர்பு. கடக லக்னத்திற்கு 9ஆம் வீட்டதிபதியான குரு அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். அந்த விதத்துல குரு புதன் தொடர்பாயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 7, 9க்கு வதை, வேதை, வைநாசிகம். இந்த மூணுல ஏதாவது ஒரு ரூல் இருந்தா போதும், மூணும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது வதை நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும், அல்லது வேதை நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும், அல்லது வைநாசிகம் நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும். இந்த மூணுல ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்தா போதும். சில சமயங்கள்ல இந்த ரூல் பொருந்தாதவங்க வெளிநாடு போவாங்க. பட்டு நீண்ட நாட்கள், அதாவது 6 மாதம் ஓராண்டுக்கு மேல தங்க மாட்டாங்க, உடனே திரும்பி வந்துருவாங்க. இப்போ இந்த ஜாதகத்துல 9ஆம் வீட்டு அதிபதி குரு விருச்சிகத்துல இருக்கு. விருச்சிகத்துல குரு அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை. இந்த கேட்டை என்பது புதனோட நட்சத்திரம். இதற்கு சதயம் என்பது வதை நட்சத்திரம். அந்த வதை நட்சத்திரத்துல, அதாவது சதயத்துல கிரகம் இல்லை. அடுத்தது இந்த கேட்டைக்கு உத்திரம் என்பது வைநாசிக நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்திலையும் கிரகம் இல்லை. நல்லா பாருங்க, குரு அமர்ந்த கேட்டை நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் அஸ்வினி, அதுல சூரியன் இருக்கு. இது போல ஒரு விதி பொருந்தி வந்தா போதும், வெளிநாடு போனா நீண்ட நாள் அங்க இருப்பாங்க. கடைசி ரூல், 8வது ரூல், செவ்வாய் ராகு தொடர்பு. இங்க பாருங்க, கடக லக்னத்திற்கு 12ஆம் இடமான மிதுனத்துல ராகு இருக்கு. அந்த ராகு கிரக பாதசாரத்துல காட்டியிருக்கேன், மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல இருக்கு. மிருகசீரிஷம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதே சமயம் அந்த ராகு தனது 3ஆம் பார்வை மூலமாக செவ்வாயை பார்க்கிறாரு. இந்த ரெண்டு விதத்துல செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சிஆர்பி மெத்தேடில் இருக்கிற 8 விதிகளையும் நான் இந்த வெளிநாடு போயிட்டு வந்தவருடைய ஜாதகத்துல காட்டியிருக்கேன். இது போல எந்த ஜாதகமாக இருந்தாலும் முதல்ல நீங்க வெளிநாடு போனவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செஞ்சு பாருங்க, நிச்சயமா பொருந்தி வரும். வெளிநாடு போனவங்களோட ஜாதகத்தை இந்த ரூலை ஆய்வு செய்த பிறகு யாராவது வெளிநாடு செல்வார்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ரூல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் வெளிநாடு போவார். சிலர் சுருக்கமாக என்ன சொல்றாங்கன்னா, 12ஆம் இடத்தில் சந்திரன் அல்லது ராகு இருந்தா வெளிநாடு போவான்னு சொல்றாங்க. நான் பல ஜாதகங்களில் கவனிச்சிருக்கேன், 12ஆம் இடத்துல சந்திரனோ ராகுவோ இருந்தவங்க வெளிநாடு போகல. அதே சமயம் ராகு கேதுவினுடைய ஒரு பக்கத்துல சனி பகவான் இருந்தா வெளிநாடு போவான்னு சொல்றாங்க. அது போல மற்ற பல ஜாதகங்களை பார்க்கும் பொழுது அந்த விதியும் சரியா பொருந்தி வரல. அதனாலதான் வேற ஏதாவது ஒரு விசேஷ ரூல்ஸ் இருக்கும், அதை கண்டுபிடிக்கணுங்கிற நோக்கத்துல தான் இந்த பெரிய முயற்சி எடுத்து சைடில் காட்டியிருக்கிற 8 ரூல்ஸை நான் கண்டுபிடிச்சேன். இந்த விதிகள் யாருக்கு இருக்கோ அவர் நிச்சயமாக வெளிநாடு போய் நீண்ட நாட்கள் இருந்து பொருள் ஈட்டுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.